வணக்கம் இனிய குழந்தைகளே அன்பு மாணவர்களே இது ஆத்திச்சுடியின் இரண்டாம் பாகம் தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் கா கண்டொன்று சொல்லேல் டெல் எக்ஸாக்ட்லி வாட் யூ சா ஞா ஞப்போல் வலை ப்ரீசர்வ் த பான்ஸ் சா சனி நீராடு ஷோவர் வித் கிளீன் கோல்டு வாட்டர் ஞா ஞயம்பட உரை Speak ஸ்பீக் நைஸ் அண்டு idam டா இடம்பட வீடு ஏடல் your யுவர் ஹவுஸ் மீட்டிங் யுவர் நீட்ஸ் நா இணக்கம் அறிந்து Make friend with the best behavior and character கேரக்டர் தந்தை தாய் பேன் கேர் அண்டு புரொடக்ட் யுவர் பேரண்ட்ஸ் நன்றி மறவேல் டு நாட் ஃபர்கட் டைம்லி ஹெல்ப் ஹெல்ப் ஆஃபர்டு ஆர் கிராட்டிடியூட் பா பருவத்தியை பயிர் திங்ஸ் இன் த ரைட் டைம் மா மண் பறித்து உன்னேல் டு நாட் கிராப் அதர்ஸ் லேண்ட் ஃபார் யுவர் நீட்ஸ் யா இயல்பு அலாதன செய்யேல் டோ நாட் இன்வால்வ் யுவர் செல்ஃப் இன் பேட் டீட்ஸ் ரா அரவம் ஆட்டேல் டோ நாட் பிளே வித் ஸ்னேக்ஸ் லா இளவம் பஞ்சில் துயில் ஸ்லீப் ஆன் சில்க் காட்டன் பெட்டு வா மஞ்சகம் பேசேல் டோ நாட் அட்டர் மீன் ஆர் கன்னிங் வேர்ட்ஸ் ரா அழகு அலாதன செய்யேல் நெவர் டூ அன்பிளேசன் திங்ஸ் லா இளமையில் கல் லேன் வென்யூஆர் எங் ரா அரணை மரவேல் டூ நாட் ஃபர்கட் சாரிட்டி நா அனந்தல் ஆடேல் டோ நாட் ஸ்லீப் லாங் ஹவர்ஸ்